தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் எக்விடாஸ் குருகுல் பள்ளியில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற தலைமை ஆசிரியருக்கு பாராட்டு விழா. கடலூர் தேவனாம்பட்டினம் எக்விடாஸ் குருகுல் பதின்ம மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சசிகலா மாநில நல்லாசிரியர் விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்றார். நல்லாசிரியர் விருது பெற்றமையை பாராட்டி பள்ளி நிர்வாகம் சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. பாராட்டு விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் ரங்கநாதன், செயற்குழு தலைவர் விஜயராஜ்குமார், கும்பகோணம் பள்ளியின் முதல்வர் ரோகிணி ஆகியோர் கலந்து கொண்டு நல்ல ஆசிரியர் விருதை பெற்ற சசிகலா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வெற்றி கேடயத்தை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பித்தனர். மேலும் கௌரவ விருந்தினர்களாக என் எஸ் எஸ் திருமுருகம் மற்றும் தினக்குரல் செய்தியாளர் டாக்டர் தி ராஜமச்சேந்திர சோழன் ஆகியோர் வருகை தந்து வாழ்த்துரை வழங்கினர். கூடுதல் சிறப்பாக பள்ளியின் அன்னையர் குழுவை சேர்ந்த பெற்றோர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நினைவு பரிசை வழங்கி மனதார பாராட்டினர். அனைவரின் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் பெற்ற பள்ளியின் முதல்வர் சசிகலா அகமகிழ் நன்றியை உருக்கமாக தெரிவித்தார். பாராட்டு விழாவிற்குரிய அனைத்து நிகழ்வுகளையும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் ஒன்றிணைந்து சிறப்புற வழி நடத்தினர்.
I request our principal ma'am.
I received Doctor Radhakrishnan's Best Teacher Award when I served as a teacher in Saint Joseph's Higher Secondary School, Manjakuppam, Cuddalore. I am really proud, uh, Principal Ma'am of
Hi, Marcus. Here has got and this and this is the beautiful memento.
from um, our academy.
Here comes our proud.
Appreciation to our principal ma'am. So our mothers are feeling very proud and energetic to encourage and honor our principal ma'am. So today our principal ma'am is receiving so much of love and honor from our mother club member.